அடுத்த செய்தியை பாருங்க. இந்த பள்ளியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாத் தொழுறதுக்கு சிறப்பு சொன்ன ரசூல்லாங்க சுபஹுக்கு வேற சொன்னாங்க, துஹருக்கு வேற சொன்னாங்க, அசருக்கு வேற சொன்னாங்க, மக்ரிபுக்கு வேற சொன்னாங்க, இஷாவுக்கு வேற சொன்னாங்க. ஜமாத்தை பத்தி அந்த தொழுகையோட சிறப்பு வேறவா இருக்குது. ஜமாத்து தொழுகை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுல முதலாவது விஷயம் நான் லுஹர்லிருந்து ஆரம்பிக்கிறேன். புகாரியில் வரக்கூடிய செய்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாவது இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். வலவ் யஅலமூன மா ஃபித் தஹ்ஜீர், லுஹர் தொழுகையில் உள்ள நன்மை அவர்கள் அறிந்தால், தஹ்ஜீர் என்றது ஜமாத்துக்கு பள்ளிக்கு லுஹருக்கு என்ன செய்யறது வாரது, இதுல உள்ள நன்மை அவர்கள் அறிந்தால் லஸ்தபகு இலைஹி, வேகமாக விரைந்து ஓடி வந்திருப்பார்கள். லுஹருக்கு வேகமாக விரைந்து லுஹருக்கு ஓடி வந்திருப்பார்கள். வலவு யஅலமூன மா ஃபில் அத்தமத்தி வஸ்ஸுப்ஹ், சுபகிலும் இஷாவிலும் உள்ள அத்தமாண்டா இஷா, இஷாவிலும் சுபகிலும் உள்ள சிறப்பை தெரிந்தால் ல அத்தௌஹுமா வலவ் ஹப்வன், தவண்டேனும் என்ன செய்வார்கள், அந்த தொழுகைக்கு வந்திருப்பார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் ஜமாத்துன்னு சொல்லாட்டியும் ல அத்தௌஹுமா அதற்கு வந்திருப்பார்கள் என்பதெல்லாம் என்ன செய்து ஜமாத்து தொழுகை தான் என்ன செய்கிறது சொல்லுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹ்ஜீர் லுஹர் தொழுகைக்கு போட்டி போட்டு வந்திருப்பார்களுடைய சிறப்பை தெரிந்து கொண்டால் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகையும் இஷா தொழுகையும் பற்றி ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள் புகாரியில் அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கம். தஃப்துலு ஸலாத்துல் ஜமீஇ ஸலாத் அஹதிக்கும் வஹதஹு பி ஹம்சின் வ இஷ்ரீன ஜுஸ்அன். இந்த இரண்டு மாதிரி அறிவிப்பு வருது. இருபத்தி ஐந்து ஜுஸ்கள் தனித்து தொழுவதை விட ஜமாத்து தொழுகை என்ன செய்கிறது, பன்மடங்காக மாற்றப்படும். ரெண்டு மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு. வ தஜ்தமியு மலாயிகத்துல் லைலி வ மலாயிகத்துன் நஹாரி ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ர். இரவுடைய மலக்குமார்களும் அதே போன்று பகலுடைய மலக்குமார்களும் சந்திக்கிற இடம் சுபஹ் தொழுகை அப்படின்னு அபூ ஹுரைரா தான் சொல்றாங்க. ஏன் அசருக்கு மலக்குமார்கள் போகிற நேரத்தில் இரவுக்குரிய மலக்குமார்கள் அசருக்கு என்ன செய்வாங்க, இறங்குவாங்க. அந்த வந்த மலக்குமார்கள் சுபகுக்கு போற நேரத்தில் பகலுக்குரிய மலக்குமார்கள் என்ன செய்வார்கள், இறங்குவார்கள். ரெண்டு பேரும் சந்திக்கிற டைம் எதப்ப சுபகும் அசரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, சந்தித்துக் கொள்வார்கள். சும்மா யகூலு அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா சொல்றாங்க, நீங்க விரும்பினா இந்த வசனத்தை ஓதி பாருக்கங்க, அப்ப உங்களுக்கு விளங்கு நான் சொன்னது என்ன அப்படின்ற. என்ன வசனம்? இன்ன குர்ஆனல் ஃபஜ்ர் கான, இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ரிலே ஓதப்படுகிற குர்ஆன் சாட்சி சொல்லப்படக்கூடிய குர்ஆன் என்று சொல்லி குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினாங்க. அப்படி என்ன என்ன ஃபஜ்ர்ல குர்ஆன் ஓதுறது என்ன, தொழுகையில குர்ஆன் சொல்லுது, தொழுகையில ஓதப்படுதே அதை சொல்லுகிறது மஷ்ஹூத், சாட்சி சொல்லப்படக்கூடிய குர்ஆன் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனிலேயே அல்லாஹ் தஆலா சுபஹ் தொழுகையுடைய சிறப்பை என்ன செய்றான் சொல்றான் என்பதை ஓதி காட்டினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விறகை எடுத்துக்கொண்டு போய் வீடுகளை எரிக்க நாடுகிறேன்னு சொன்னாங்களே, அது எப்ப சொன்னாங்க தெரியுமா? இந்த நேரத்துல சொன்னாங்க. இடத்துக்கு இந்த புகார்ல வரக்கூடிய வார்த்தை ஆதாரமா இருக்குது. லைஸ ஸலாத்துன் அஸ்கல அலல் முனாஃபிகீன மினல் ஃபஜ்ரி வல் இஷா. முனாஃபிகீன்களுக்கு மிகவும் பாரமான ஒரு தொழுகையாக சுபஹ் தொழுகையும் இஷா தொழுகையும் தான் இருக்கும். என்ன காரணம்? முனாஃபிக்கள் என்றவங்க யாரு? உலக லாபங்களுக்காக இஸ்லாத்தை காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொன்ன நேரத்தில் அவங்களுக்கு அல்லாஹ் பத்தி நம்பிக்கை இல்லை, நபியை பத்தி நம்பிக்கை இல்லை, மறுமையை பத்தி நம்பிக்கை இல்லை. ஆனா சமூக சௌகரியங்களுக்காக தன வாழ்க்கை தோதுவாக மதீனால போகணும் என்பதற்காக ஏற்றுக்கொண்ட யூதர்கள் தான் இந்த முனாஃபிக்கர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனா இஸ்லாம் அவங்களோட உள்ளத்துல இல்லை. சரி, பொய்க்கு ஒத்த ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு என்ன பிரச்சனை? மத்த மதத்துல எல்லாம் இருந்துடலாம். ஏண்டா அவனுக்கு வந்து அது தியா பிராக்டிக்கல் ரீதியாக எனது ஈமான வெளிப்படுத்துறதுக்கான செய்திகள் அந்த மதம் கட்டாயப்படுத்தாது. நீ வந்தாலே போதுன்ற லெவலில் தான் அது இருக்கும். இஸ்லாம் அதை அக்செப்ட் பண்ணாது. இதுல இருந்தா ஒழுங்கா என்ன செய்யணும், இருக்க இல்லாட்டி ஏன்னா அங்கத்துவம் நல்ல தான் இஸ்லாம் என்ன செய்யும் சொல்லும். அப்ப அதனால இவன் கட்டாயம் சுபகுக்கு வர வேண்டிக்கும், துஹருக்கு வர வேண்டிக்கும், அசருக்கு வர வேண்டிக்கும், மகரிபுக்கு வர வேண்டி, இஷாவுக்கு வர வேண்டிக்கும். வீட்டுல ஒரு முறை தொழுகிறதே மற்றவர்களுக்கு என்னது பெரிய பாரமா இருக்கும். இது டெய்லி அஞ்சு முறை பள்ளிக்கு ஜமாத்தா என்ன செய்யணும், வரணும். லுஹருக்கு ட்ரை பண்ணி வந்துருவாங்க, அசருக்கு வந்துருவாங்க, மகரிபுக்கு வந்துருவாங்க. சுபகு தூக்கத்தை விட்டு எழும்பணும். பொய்யான கொள்கைக்காக பள்ளிக்கு போக வேண்டியிருக்குதா இல்லையா? அவங்களுக்கு பொய்யான கொள்கைக்காக உசுறு கொடுக்க வேண்டியிருக்கு. ஜிஹாதுக்கு ரசூலுல்லாஹ் கூட போக வேண்டியிருக்குது. இது அவர்கள்ட்ட இஸ்லாத்துல என்ன செஞ்சது, இஸ்லாத்துல இருந்துகளெல்லாம் ஆயிட்டோம் அவங்களுக்கு. அதனாலதான் ஜிஹாத் வந்து முனாஃபிக் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நான் முனாஃபிக் அல்ல என்பது எது ஆதாரமா இருந்தது? ஜிஹாது. ஜிஹாத் தான் என்ன செஞ்சது, ஆதாரமா இருந்தது. அதே போல இந்த தொழுகையுடைய சுபகு தொழுகை, இஷா தொழுகை என்னது ஆதாரமாக இருந்தது, தனது நயவஞ்சகம் இல்லை என்று சொல்வதற்கு. அதனாலதான் தொழுகைக்கு வராதவங்க முனாஃபிக் முனாஃபிக் என்று சொல்றதுக்கு காரணம் அல்லாஹ்வை நம்பாதவங்கள வராமிக்கிறேன் இல்ல, அல்லாஹ் நம்பிக்கை இதெல்லாம் இருக்குது. முனாஃபிக்களுடைய செயல்பாடு அது. அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இந்த ஜமாத்து தொழுகைக்கு வாரது கஷ்டமா உணர்ந்தார்கள். அந்த கஷ்டத்துல ஒரு பகுதி எங்கள்கிட்ட இருந்தா அதுதான் வலா யத்குரூனல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை கொஞ்சமாவே அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஞாபகப்படுத்துகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களை, இதான் அதனுடைய அர்த்தம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது கட்டம் சுபகு தொழுகை, அதே போல லுகர் தொழுகை, அசர் தொழுகை, மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகை பற்றியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிச்சிறப்பு சொல்லி இருக்கிறார்கள். இந்த செய்தியில நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணாவது இலக்கம். அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிக்குள்ள நுழைறாங்க. மக்ரிப் தொழுத முடிஞ்சால ஃபகஅத வஹ்தஹு, தனியா உட்கார்ந்தாங்க. உஸ்மான் இல்லாத பள்ளியில தனியா உட்கார்ந்தாங்க. ஃபகஅத்து இலைஹி, அப்துர் ரஹ்மான் அவர்கள் சொல்றார், அப்துர் ரஹ்மான் இப்னு அபி ஜம்ரா அபி அம்ரா, நானும் உஸ்மானோட போய் உட்கார்ந்தேன். அவர் தனியா உட்கார்ந்தார் பள்ளியில, நானும் போய் உட்கார்ந்தேன். ஃபகால இப்னு அஹி, அவர் சொல்றார், என் சகோதரருடைய மகனே, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மன் ஸல்லல் இஷாஅ ஃபீ ஜமாஅ, உஸ்மான் எல்லாம் மகரிபு பள்ளியில் இருக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? இஷாவுக்காக வேண்டி. ரைட்டா? மன் சல்லல் மகரிப் மன் சல்லல் இஷா ஃபீ ஜமாஅ, யார் இஷா தொழுகையை ஜமாஅத்தாக தொழுகிறாரோ ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல், இரவு தொழுகையில அரைவாசி அவர் தொழுவிட்டார். அப்படின்னா ஒரு அரைவாசி இரவு அவர் நின்று இறைவனை வணங்கி விட்டார். அவர் அரைவாசி இரவு இறைவனை நின்று வணங்கி விட்டார். வமன் சல்ல சுப்ஹ ஃபீ ஜமாஅ, யார் சுபஹ தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுது முடிக்கிறாரோ ஃபகஅன்னமா சல்லல் லைல குல்லஹ, அவரு முழு இரவும் தொழுதற்கு சமம் என்னாங்க. இது அரைவாசி, அது அரைவாசி, இது அரைவாசி, அது அரைவாசி. இரண்டை ஜமாத்தா ஒரு ஆள் தொழுதுட்டார்னா அவர் இரவு தொழுகை தொழுதற்கு சமன். இதற்கு மேலால நம்ம வித்திரும் தொழுதா எவ்வளவு நன்மை இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை உஸ்மான் ரலியல்லாஹு பொருத்தமான இடத்துல என்ன செய்றாங்க, ஞாபகப்படுத்துவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது ஒரு அம்சம். சுபகு தொழுகையை உள்ளவனுக்கு, சுபகு தொழுகை ஜமாத்தோட தொழுதவனுக்கு உள்ள அம்சத்தை பாருங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கம், ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டேன், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் சுபகு தொழுகையை தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார். அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்ட உனக்கு பாதுகாப்பு நான் தான், உனக்கு பாதுகாப்பு நான் தான். எனவே ஃபலா யத்லுபன்னகுமுல்லாஹு மின் திம்மத்திஹி பிஷைஇன் ஃபயுத்ரிகஹு ஃபயகுப்பஹு ஃபீ நாரி ஜஹன்னம். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்கிய பாதுகாப்பில் நீங்கள் கையடித்து உங்களுடைய விஷயத்தை அல்லாஹ் தொடர்ந்து வந்து உங்களை நரகத்திலே முகம் குப்புற வீழ்த்துகின்ற நிலைமைக்கு உங்களை நீங்கள் ஆளாக்கிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன, சுபகு ஜமாத்தாக ஒருவர் தொழுது விட்டால் அவருடைய விஷயத்தில் என்ன செய்ய வேண்டாம், நீங்க கையடிக்க வேண்டாம். அன்புள்ள சகோதரர்களே, சுபகு ஜமாத்தாக யார் வளமையாக தொழுது வருகிறாரோ அவரை அந்த தொழுகை மாற்றும் என்றதை அந்த செய்தி என்ன செய்கிறது சொல்லுகிறார். அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கிறான்னு சொன்னா மாற்றும் என்றது. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவருக்கு முன்னால மரண தண்டனை கொடுப்பதற்காக ஒரு அறிஞர் கொண்டு வரப்படுகிறார். கொண்டு வரப்பட்ட நேரத்தில் அவருக்கு மரண தண்டனை கொடுப்பதற்காக ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ன செய்யறாருன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனுடைய மகன் சாலிமை தெரிவு செய்கிறார்கள். சாலிம் அப்துல்லா இப்னு உமருடைய மகன். எடுத்து வாளை கொடுக்குறாங்க, வெட்டி விடுங்க. அவர் அமீருடைய பார்வையில் இவர் மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டியவர். அப்ப இவரோட கடமை என்ன, மரண தண்டனை கொடுக்கணும். ஆனால் இவர் அநியாயமாக கொல்லப்பட போறான்றது இவருக்கு என்ன செய்யுது, விளங்குது சாலிமுக்கு. ஆனா யாருடைய மகன்? அப்துல்லா இப்னு உமருடைய மகன். அப்துல்லா இப்னு உமர் யாரு? உமர் ரலியல்லாஹுடைய மகன். வாளை எடுத்துட்டு கிட்ட போனார் சாலிம். பேத்துட்டு கேட்டாரு, இன்றைக்கு நீங்க சுபகு தொழுகை ஜமாத்தா தொழுதுகான்னு கேட்டாங்க. அவர் ஆமாண்டார். வாளை தூக்கி வீசினார். அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்த ஒருவனுடைய பாதுகாப்பில் நான் கையடிக்க விரும்பவில்லை. அல்லாஹ் என்னை நரகத்துல போடுவதற்கு நான் எனக்கு காரணமாக மாட்டேன். ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுக்கு முன்னால் சாலிம் என்ன செய்தார், சொன்னார் என்ற வரலாற்றை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நினைத்து பாருங்கள், எப்படி ஒரு உணர்வை அந்த நபித்தோழர்கள் இந்த சுபுகு தொழுகை ஜமாத்தாக கொடுத்தவர்கள், நடந்தவர்கள், தொழுதவர்களுக்கு வைத்திருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் இந்த செய்தி.
அன்புள்ள சகோதரர்களே, இவைகள் அனைத்தும் ஜமாஅத்து தொழுகையுடைய தனிச்சிறப்பு. அதே போன்று ஜமாஅத்து தொழுகையில ஒவ்வொரு தனி தொழுகைக்கும் உள்ள சிறப்பு, இவைகளெல்லாம் என்ன செய்கிறது சொல்வதை பாருங்க. இன்னொரு செய்தியை பாருங்க. அசர் தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் தரக்க ஸலாத்தல் அஸ்ரி முத்தஅம்மிதன் ஃபகஅன்னமா உதிர மாலுஹு வ அஹ்லுஹு. யார் அசர் தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவருடைய குடும்பம் அவருடைய சொத்து எல்லாம் தரித்திரியம் என்று சொல்லுவோம், நஷ்டமடைந்தவனை போல் அவன் ஆகிவிட்டான் நாங்கள் சொல்லுவாங்க. இன்னொரு செய்தியில ஃபகத் ஹபித அமலுஹு, அவருடைய அமல்கள் அழிந்து விட்டன நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் அவருடைய அமல்கள் அழிந்து விட்டன என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எல்லா தொழுகையுடைய ஜமாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், வலித்து வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த கடைசியா சொன்ன இரண்டும் தனி தொழுகையும் குறிக்கும், ஜமாத் தொழுகை என்ன செய்யும் குறிக்கும்.